கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, செம்பரி ஆடு இரண்டு குட்டி போடுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து மக்கள் மத்தியில் வந்து அதிகமாகவே இருக்குது. அதாவது மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத விட இப்போ வந்து செம்பரி ஆடு வளர்க்குறவங்க அவங்கக்கிட்டே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. அவங்க தான் என்ன தான் வந்து அவங்க வந்து காலங்காலமாக வந்து தலைமுறை தலைமுறையாக வந்து செம்பரி ஆடு வந்து வளர்த்துக்கிட்டு வந்தாலும் அவங்க சொல்கிற ஒரே ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, அதாவது நாங்கள் வந்து 5000 ஆடு வச்சுருக்கோம், அதாவது 20,000 ஆடு கூட நாங்கள் வச்சுருக்கோம், அதாவது பட்டி போட்டு நாங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ ஆடு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து கெடை பிரித்து நாங்கள் வந்து ஆடு மேய்க்கிறோம். ஆனாலும் எங்கள் பட்டியில் வந்து 2 குட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேராக தான் போடும். அதாவது இப்போ ஒரு 5000 ஆடு இருக்குன்னா அதில் வந்து ஒரு 20 ஆடு ஒரு 30 ஆடு வந்து 2 குட்டி வந்து போடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது வந்து 100க்கு 100 உண்மை. அதாவது செம்பரி ஆட்டை பொறுத்த வரைக்கும் வந்து எப்பயுமே சரி ஒரு குட்டி தான் வந்து போடும். அதுதான் வந்து அதோட இயல்பு. அதே நம்ம வெள்ளாடை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து கணக்கு அப்படிங்கிறதே கிடையாது. அதாவது ஒரு குட்டியும் போட்டால் போட்டது தான், இல்லை 2 குட்டி போட்டாலும் போட்டது தான், இல்லை 5 குட்டி போட்டாலும் போட்டது தான், இல்லை 7 குட்டி போட்டாலும் போட்டாலும் வெள்ளாட்டுக்கும் செம்பரி ஆட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது வெள்ளாட்டோட அந்த ஒரு இயல்பு அப்படிங்கிறது வேறு, செம்பரி ஆட்டோட ஒரு இயல்பு வேறு. ஏன் அப்படின்னா இப்போ வெள்ளாடு இருக்குது அப்படின்னா இப்போ வந்து ஒரு குட்டி போட்டுச்சு அப்படின்னா அந்த வெள்ளாடு வந்து அந்த குட்டியை வந்து காப்பாற்றிடும். இதே வந்து 4 குட்டி போடுது அப்படின்னா அதுக்கு வந்து தகுந்த பால் இருக்காது. அப்படிங்கிறப்ப வந்து அந்த குட்டி வந்து ஒரு குட்டி வந்து சூட்டபுளாக ஓடியாரும், மற்ற 3 குட்டி என்ன ஆகும்னா பட் வீணாக போயிடும். அதனால் வெள்ளாடு வந்து குட்டி போடுறதுங்கிறது வேறு, அதே மாதிரி செம்பரி ஆடு குட்டி போடுறதுங்கிற, அதாவது இப்போ செம்பரி ஆடு இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு குட்டி போடும். அதே மாதிரி 2 குட்டி வந்து போடுது அப்படின்னா அது எதனால் வந்து அப்படி போடுது அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ வந்து மாடு மாதிரியே தான். அதாவது இப்போ வந்து மாடு வந்து ஒரு கன்று போடுது, அடுத்த எப்போ பார்த்தா அந்த அதே மாடு வந்து 2 கன்று போட்டிருக்கு. இது இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது எங்கள் மாடு வந்து ஒரு கன்று தான் போடுது, அவங்க வீட்டிலலாம் பார்த்தோன்னா அந்த மாடு வந்து 2 கன்றுலாம் போடுது, அது எப்படி அப்படின்னு கேட்டால் அது வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் தான். அதாவது அந்த விந்தணு வந்து உள்ளே போகுதில்ல, அதாவது அந்த சினைய முட்டைக்குள்ளே போகிறப்ப வந்து அந்த விந்தணு வந்து ரெண்டாக பிரியிறப்ப தான் வந்து அந்த 2 பிரியுது, அந்த சினை முட்டையில் போய் ரெண்டாக பிரிஞ்சால் 2 கரு கூடுறதுனால அது வந்து 2 கன்றுக்குட்டி போடும். அதே சேம் டு சேம் தான் வந்து அதே இந்த செம்பரி ஆட்டுக்கும் அதே மாதிரி அதை கெடா வந்து விரட்டுது அப்படிங்கிறப்போ அந்த கெடா வர அந்த விந்தணு வந்து உள்ளே போகுது அப்படிங்கிறப்போ அந்த விந்தணு வந்து ரெண்டாக பிரியிறப்போ அந்த 2 கருமுட்டையாக பிரிஞ்சு அது வந்து கர்ப்பப்பைக்குள்ளே வந்து போகிறதால அது வந்து 2 குட்டி போடும். இதான் ஃபார்முலா, இதான் பட் இயல்பு தவிர இதனால் வந்து எங்கள் ஆடு வந்து ஒரு குட்டி தான் போடுது 2 குட்டி போடலையே அப்படின்னு எந்த ஒரு பேனிக் ஆக தேவையில்லை. அதே மாதிரி இப்போ மாடு வந்து ஒரு கன்று தான் போடும். ஆனால் எப்பயாவது சில மாடுகள் வந்து தான் 2 கன்று குட்டி போடும். அதுவும் இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால மட்டுமே தான் அந்த மாடுகள் வந்து 2 கன்று போடுது. அதே மாதிரி தான் ஆட்டுக்கும் அதே ஃபார்முலா தான். அது அந்த எப்பயாவது ஒரு அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால மட்டுமே தான் வந்து செம்பரி ஆடு வந்து 2 குட்டி போடுமே தவிர எப்பயுமே 2 குட்டியே போடும், எப்பயுமே 3 குட்டி போடுமே அப்படி மாதிரிலாம் கணக்கே கிடையாது. அது அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால அந்த விந்தணு ரெண்டாக பிரியனால மட்டுமே தான் அந்த செம்பரி ஆடு வந்து 2 குட்டி போடும். இதே நம்ம வெள்ளாட்டை எடுத்துக்கினா வெள்ளாட்டுக்கு வந்து எப்பயுமே அது மாதிரி தான். அதோட இயல்பு அப்படிங்கிறது அதான் சொன்னால, அதோட வெள்ளாட்டோட ஒரு இயல்புங்கிறது வேறு, செம்பரி ஆட்டோட ஒரு இயல்பு வேறு அப்படிங்கிற மாதிரி தான் பட் சொல்லப்படுது. இதே இதில் வந்து நம்மளுடைய வெள்ளாட்டில் வந்து வெள்ளாட்டை விட இப்போ வந்து செம்பரி ஆட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இயல்பு என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து 2 குட்டி போடுதுல்ல, இப்போ செம்பரி ஆடு வந்து 2 குட்டி போடுது. அந்த 2 குட்டியில் வந்து ஒரு குட்டியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒன்று வந்து கெடா குட்டியாக இருக்கும், இன்னொன்று வந்து பொட்டை குட்டியாக இருக்கும். இன்னொரு இதில் பார்த்தோம்னா ரெண்டுமே பொட்டை குட்டியாக இருக்கும், இல்லாட்டி ரெண்டுமே கெடா குட்டியாக இருக்குங்கிறப்ப அந்த ரெண்டு குட்டி போடுறதுல செம்பரி ஆடு அந்த குட்டியை வந்து நீங்கள் வந்து வளர்த்தீங்க அப்படின்னா உண்மையிலுமே சொல்கிறேன், அற்புதமான ஒரு குட்டியாக வந்து அதில் மட்டுமே தான் எடுக்க முடியும். எதனால் வந்து நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து அப்போ செம்பரி ஆடு வந்து 2 குட்டி போட்டிருக்கு, சரிங்களா? 2 குட்டி போட்டிருக்குன்னா அதில் வந்து ரெண்டுமே கெடா குட்டியாக இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த கெடா குட்டியை வந்து ஆட்டோட விடாமல் கிடையாடு வச்சுருக்கவங்க அதில் வந்து அவங்க வந்து பிரிச்சுலாம் வந்து அதிகமாக கவனிக்க முடியாது. இதே இப்போ வந்து நம்ம ஊருங்களில் வந்து கிராமப்புறங்களில் வந்து இப்போ வச்சுருக்காங்க, ஒரு 30 ஆடு வச்சுருக்காங்க, ஒரு 40 ஆடு வச்சுருக்காங்க. அவங்கள வந்து அவங்க வந்து மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து வீட்டில் தான் கொண்டு வந்து கட்டுறாங்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த 2 குட்டி போட்டுச்சுல்ல, அந்த ஆட்டுக்கு மட்டும் நீங்கள் தனியாக ஒரு கவனிப்பு வந்து அந்த ஆட்டுக்கு நீங்கள் கவனிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதிகப்படியான பால் சுரக்க வந்து அந்த குட்டிக்கு வந்து அதிகப்படியான ஊட்டச்சத்து கிடைக்கிறனால அந்த குட்டி வந்து உடனே ஒடியாடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வந்து அந்த குட்டியில் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்கும். அதாவது இது என்ன இந்த ஒரு குட்டி வந்து என்ன பண்ணுதோ அதே சேம் டு சேம் தான் அந்த குட்டியும் பண்ணுங்கிறப்ப இந்த 2 குட்டியும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பிரியவே பிரியாது. அதே மாதிரி இந்த 2 குட்டியில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த ஆடு வந்து இந்த ஒரு பருவத்துக்கு வந்துருச்சு, இந்த 2 குட்டியுமே வந்து பருவத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப இது கெடா விரட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா அதே பருவத்தில் வந்து அந்த ஆடும் அதே இன்னொரு ரெட்டை குட்டி இருக்குல்ல, அந்த ரெட்டை குட்டியுமே வந்து ஒரே பருவத்தில் வந்து அதே மாதிரியே கெடாய்க்கு நிற்கும். அதே மாதிரி அதே கெடா விரட்டிடுச்சு அப்படின்னா திரும்பி அதே அந்த குட்டி போடுறதுக்கும் ஒரே சேம் டு சேமாக தான் இருக்கும். அதனால் இதே வந்து இது இந்த ரெட்டை குட்டியில் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ரெண்டுமே கெடா குட்டி போடுது அப்படிங்கிறப்ப அவங்க என்ன பண்ணால் முட்டு கடாய்க்கு வந்து பழக்குவாங்க. முட்டு கடாய்க்கு பழகுறப்ப வந்து இதை நம்ம பார்த்தோம்னா அண்ணன் தம்பி மாதிரின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டுமே பிரியாது, ஒரே கலராக இருக்கும். அதேமாதிரி அந்த கொம்பு வாவு இருக்குல்ல, அந்த கொம்பு வளைஞ்சு வரும்ல, அதுவும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த கெடாவை பார்த்தா அந்த கெடாவை பார்க்க தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாங்களா, இதில் இருக்க என்ன இயல்பு இருக்கோ அதே சேம் டு சேம் வந்து அந்த கெடாவிலையும் அதே ஒரு இயல்பு இருக்கனால இதை முட்டு கடாய்க்கு வந்து அதிகமாக பழக்குவாங்க. அதனால் இந்த 2 குட்டி போடுது அப்படிங்கிறப்ப அந்த குட்டியையும் ஆட்டையும் வந்து தனியாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100% வந்து ஒரு பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அது இல்லாமல் இந்த முட்டுக்கடாய்க்கு வந்து அதிகமாக வந்து பழக்கிறதுக்கான காரணம் என்னென்னா ஒரே சேம் டு சேமாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து எந்த ஒரு மன இதுவுமே கிடையாது. அதாவது அதிகமாக நம்ம எந்த அளவுக்கு நம்ம அந்த ரெட்டை கிடா வந்து நம்ம பழக்கிறோமோ அதிகப்படியான ஒரு லாபத்தை வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் இந்த முட்டு கடாய்க்கெல்லாம் நம்ம போச்சு அப்படின்னா இது ஒரு 4 பல்லு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அந்த குட்டியை வந்து நீங்கள் வந்து விற்றுட்டீங்க அப்படின்னா 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம், ஏன் 3 லட்சம் கூட கண்டிப்பாக போகும். ஏன்னா கண்ணை மூடிட்டு வாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா உடனே வந்து அந்த அட்ராக்டிவாக இருக்கும். அந்த கொம்போட வாவாக இருக்கட்டும், அது நடந்து வர இதாக இருக்கட்டும், அந்த ரெட்டை குட்டியை அந்த ஆடு போட்ட அந்த ரெட்டை குட்டியோட கெடா குட்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே பிரியவே பிரியாது. என்னதான் வந்து இப்போ ஒரு மந்தையில் இருக்குது, அதாவது இப்போ சொல்கிறோம்ல பட்டின்னு சொல்கிறோம்ல, அது வந்து இருக்குது அப்படிங்கிறப்ப ரெண்டுமே பிரியவே பிரியாது. அதே மாதிரி ரெண்டுமே வந்து முட்டிக்கவே முட்டிக்காது. ஏன் அப்படின்னா ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரே காம்பில் வந்து பால் குடிச்சு வளர்ந்த ரெண்டு குட்டிங்கிறப்ப ரெண்டுமே வந்து என்ன பண்ணால் வேற்றுமை அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் இருக்காது. அதே மாதிரி ரெண்டுமே ரெண்டு கடாயுமே வந்து அதிக சீக்கிரத்தில் வந்து ரெண்டுமே முட்டிக்கவே முட்டிக்காது, ரெண்டும் ஒன்றா தான் நிற்கும். இப்போ வந்து ஆடு விரட்டுது அப்படிங்கிறப்ப, இப்போ பொட்டை ஆடு வந்து விரட்டுது அப்படிங்கிறப்ப என்ன பண்ணால் ஒரு சில ஆடு என்ன பண்ணுன்னா ஒரு கடா விரட்டுது, இன்னொரு கடா வந்துச்சுன்னா உடனே முட்டிக்கும். ஆனால் இதுங்க என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டுமே வந்து முட்டிக்கவே முட்டிக்காது, ரெண்டும் ஒன்றாவே தான் இருக்கும், ஒன்றாவே போகும். அதோட கொம்போட வாவும் ஒரே ஒரு கடாய்க்கு எப்படி வருதோ அதே மாதிரி தான் இன்னொரு கடாய்க்கு வரும். இந்த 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 ஒரு கடாயில் வந்து எப்படி ஒரு கலர் இருக்கோ அதே ஒரு கலர் தான் வந்து அந்த இன்னொரு ஆட்டிலையும் இருக்கும். அப்படிங்கிறப்ப ரெட்டை குட்டி போடுற ஆடுங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த குட்டியையும் அந்த ஆட்டையும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100% வந்து அதிகமான ஒரு பலன் வந்து கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எங்களோட பட்டியலெல்லாம் நாங்கள் வந்து ஆடு வளர்த்துருக்கோம். ஆனாலும் எங்களோட பட்டியலில் வந்து 2 குட்டியெல்லாம் போட்டுருக்காங்க. அதாவது சேம் டு சேம் வந்தது எங்கள் ஆடெலாம் போட்டுருக்கு. அதாவது இது வந்து நான் சும்மா நான் சொல்ல, பட் நடந்தது. அதாவது எங்கள் பட்டியலில் வந்து ரெண்டு, அதாவது ஒரு ஆடு வந்து 2 குட்டி போட்டுருக்கு. அதாவது ரெண்டுமே சுத்த கருப்பில் வந்து போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் வச்சுருந்தோம். அதை வச்சுருந்து நாங்கள் வந்து ஒரு 4 பல்லில் வந்து நாங்கள் வந்து ரெண்டுமே விற்றுட்டோம். ஏன் விற்றுட்டோம்னா சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து இது வந்து கருப்பு, சுத்த கருப்பு, இது வந்து பட்டியில் போடக்கூடாது, பட்டியை போட்டோம்னா பட்டிக்கு ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லாமல் வந்து இந்த கெடாவை நம்ம போட்டோம்னா அது போடுற குட்டிங்களும் வந்து என்னென்னா அந்த குட்டிங்களும் வந்து ரொம்ப ரொம்ப கருப்பாக தான் இருக்கும். அதாவது அதோட எப்படி சொன்னால் அந்த கெடா மாதிரியே வந்து அந்த போடுற குட்டிங்களும் வந்து கருப்பாக இருக்கும் அப்படிங்கிறக்காக விற்றுருங்கன்னு சொன்னாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கவங்கலாம் சொன்னாங்க அப்படிங்கிறக்காக எங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா சரி சரி நம்ம கொடுத்துடலாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனாலும் இதே நான் சொல்கிற மாதிரி உங்கள் பட்டியில் வந்து 2 குட்டி, அதாவது ரெட்டை குட்டியாக வந்து கெடாவாக இருக்கட்டும் பொட்டையாக இருக்கட்டும், இல்லை ரெண்டுமே கெடா இல்லை ரெண்டுமே பொட்டையாக இருக்குன்னா அந்த குட்டியையும் தாயையும் நீங்கள் தனியாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கெடா போட்டால் ரெண்டு கெடா ரெட்டை கெடா போட்டாலும் உங்களுக்கு வந்து அதிகமான லாபம் இருக்குது. அதேமாதிரி 2 பொட்டையை போடுது அப்படின்னாலும் அதுலேயும் வந்து அதிகப்படியான கண்டிப்பாக லாபம் இருக்குன்னா கண்டிப்பாக லாபம் இருக்குது. உங்களோட பட்டியில் வந்து எத்தனை ஆடு வந்து இது மாதிரி ரெண்டு ரெண்டு குட்டியாக வந்து போட்டிருக்கு அப்படின்னு கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.